வணக்கம். தர்மபுரி மாவட்டம் பக்கத்துல இருக்கிற பி பள்ளிப்பட்டி அப்படிங்கிற கிராமத்துல இருக்கிற தமிழ் இளைஞர்கள், தமிழர்கள் நேற்று உணர்வு பொங்க ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காங்க. நிச்சயமா அவங்களுக்கு பாராட்டு சொல்லணும். அதுவும் யாரை நோக்கி அப்படின்னா, ஆட்டுக்குட்டி என் மண் என் மக்கள் அப்படிங்கிற ஒரு கலெக்ஷன் யாத்திரையை நடத்திட்டு இருக்காருல்ல, அதாவது ஊர் ஊரா போய் கலெக்ஷன் தான் பண்ணிட்டு இருக்காரு, அவர் வேற எதையும் பண்ணல. அப்படியான புகார்கள் நிறைய வந்திருக்கு. அதற்கான பதிலையும் அவர் சொல்றதே இல்லை. ஒரு ஊர்ல கலெக்ஷன் முடிச்சாச்சுன்னா அடுத்த ஊருக்கு கிளம்பி போயிடணும், யாருப்பா பதில்லாம் சொல்லிட்டு இருக்கிறது, அதுக்கெல்லாம் எனக்கு நேரமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் போயிட்டு இருக்காரு. எத்தனையோ புகார்கள் பொது வெளியில் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆனால் அதை பத்தியெல்லாம் அவர் கவலையே படுறதில்லை. அப்படி அவர் என்ன பண்ணியிருக்கார், தர்மபுரி மாவட்டத்துல அந்த கலெக்ஷன் யாத்திரையை முடிச்சுட்டு பி பள்ளிப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு போயிருக்கார். அங்க உள்ள லூர்து அன்னை தேவாலயம், அங்க போய் மேரி மாதாவுக்கு மாலை அணிவிக்கணும், மாலை அணிவித்து வணங்கணும் அப்படின்னு வர்றாரு. அந்த பி பள்ளிப்பட்டியில இருக்கிற தமிழ் இளைஞர்கள், தமிழர்கள் உணர்ச்சி பொங்க அவரை தடுக்கிறார்கள்.
நாங்க பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியர் முடிச்சுக்க யாரு என்னன்னு எங்களுக்கு சுய அறிவோட பேசிட்டு இருக்கேன் நான்.
சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க. கேள்வி கேட்டதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன்.
உங்களோட பதில நான் முன்னாடியே படிச்சுட்டேன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நான் நீங்க என்ன சொல்றீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும்.
நான் சொல் நான் சொன்ன பதில்ல நான் சொன்ன பதில்ல சொல்றது இல்லையா?
என்ன நடக்குதுன்னு தெரியும். மத்திய அரசு அவங்களை தடுக்கவும் இல்ல, உயிர் சேதத்தையும் தடுக்கல, கோயில் இடிச்சதையும் தடுக்கல.
சும்மா இங்க பாருங்க, சம்பந்தமே இல்லாம இங்க பாருங்க.
அவங்க திரும்ப திரும்ப கேட்கிற கேள்வி, இந்த லூர்து அன்னை ஆலயத்துக்குள் நீங்கள் வரக்கூடாது, மாலை அணிவிக்க கூடாது, மணிப்பூரில் தேவாலயங்கள் பற்றி எரிந்த போது நீங்கள் எங்க போயிருந்தீங்க, மணிப்பூரில் கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்ட போது நீங்கள் எங்க போயிருந்தீங்க, அப்போ ஏன் குரல் எழுப்பவில்லை அப்படின்னு கேக்குறாங்க. உடனே இவர் கேட்கிறார் ஆட்டுக்குட்டி, இல்லைங்கண்ணா, அப்படி இல்லைங்கண்ணா, ஆலயத்துக்குள்ள யார் வேணா வரலாங்கண்ணா அப்படின்னு முதல்ல தன்மையா பேசுறவர் கொஞ்சம் கொஞ்சமாக குரலை உயர்த்தி கடைசியில் கேட்கிறார், இந்த தேவாலயத்துக்கான உரிமை பத்திரம் உங்கள்கிட்ட இருக்கா, நீங்க தான் அதுக்கு உரிமையாளர்களா, நீங்க யார் என்ன தடுக்கிறதுக்கு, யார் வேணா ஆலயத்துக்குள் வரலாம், யார் வேணா ஆலயத்துக்குள் நுழைந்து கும்பிடலாம் அப்படிங்கிறாரு.
இந்த சர்ச் ஒண்ணு உங்க பேர்ல கிடையாது, புரியுதா?
இது என் ஊரு, இது என் இடம், இது என் மாதா.
சர்ச் உங்க பேர்ல இருக்கா? இல்ல கோயில் என் பேர்ல இருக்கா?
டேய் தம்பி, டேய் எதிர்ப்பு தெரிவிச்சீங்க, போதும் விட்டுட்டு போ, போதும் போ, விட்டுட்டு போ, சொல்றது கேளு, போதும் விட்டுட்டு போ, பேசுறீங்க போதும் விடு.
ஒரு நிமிஷம் நான் பாத்துக்கிறேன், இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். சர்ச் உங்க பேர்ல இருக்கா? உங்க பேர்ல இருக்கா? இந்த பட்டா உங்க பேர்ல இருக்கா?
சர்ச்சி யார் பேர்ல இல்ல? சரி, இது யார்
ஒரு நிமிஷம்.
தம்பி, டேய்
பேர்ல இருக்கு?
கோயில் உங்க பேர்ல இருக்கா?
டேய் டேய், இங்க
யார் பேர்ல இல்ல.
சர்ச் உங்க பேர்ல இல்ல.
பாரு, சொல்றது கேளு, கிளம்புங்க, போதும்னு சொல்லிட்டேன், நல்லது, அவ்வளவுதான்,
கோயில் யாரு பேர்ல இல்ல? எல்லா மக்களும் வர உரிமை இருக்கு. தடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன
எல்லா மக்களும்
போ சொல்றேன்.
உரிமை இருக்கு?
எனக்கு உரிமை இருக்கு.
ஒரு தலைவர் வரும்போது அநாகரிகப்படுத்தாதீங்க, போ, போதும் விடு, போதும் விட்டு போ, போதும் போ, அவர் சொல்லிட்டாரு, விளக்கம் கொடுத்தாரு, கிளம்பு, போதும் போ, போதும் போ, விடு விடு,
எனக்கு உரிமை இருக்கு.
பத்தாயிரம் பேர்த்த கூப்பிட்டு வந்து நீங்க தர்ணா பண்ணா என்ன பண்ணுவீங்க?
போதும் போ, போதும் போ. இருங்க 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 இருங்க, விடுங்க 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 விடுங்க.
என்ன பண்ணுவீங்க? உங்க பேர்ல சர்ச் இருக்கா?
ஏய் தம்பி, போ போ, போதும் போடா, போதும் போங்க, போதும் போ, போதும் போ, போதும் போ.
உங்க பேர்ல சர்ச் இருக்கா? உங்க பேர்ல சர்ச் இருக்கா? எல்லாத்தையும் வர சொல்லுங்க. ஊர்க்காரங்க எல்லாத்தையும் வர சொல்லுங்க. அண்ணா, எல்லா ஊர்க்காரங்க வர சொல்லுங்க. அண்ணா, எல்லா ஊர்க்காரங்க
ஏய் போதும் போதும் போடா, சொல்றதை கேளுங்க. போன்னு சொன்னா போடாரா? பசங்க போங்க, வேணாம்.
இதைத்தான்ப்பா நாம சொல்றோம். யார் வேணா ஆலயத்துக்குள் வரலாம், யார் வேணா இறைவனை கும்பிடலாம். ஆனா நீங்க எங்களை அப்படி விட்டது இல்லையே. நீங்க சார்ந்திருக்கிற, நீங்கள் கொண்டாடுகின்ற அந்த bjp, அந்த சனாதனர்களின் கட்சி, சனாதனர்களின் குலம் காலம் காலமாக அவர்களை தவிர வேற யாரும் கோயிலுக்குள் வரக்கூடாது, ஆலயத்துக்குள் வரக்கூடாது, இறைவனை கும்பிடக்கூடாது. அப்படி கோயிலுக்குள்ள வந்துட்டா கோயில் தீட்டுப்பட்டுடும். அதனால் நீங்க எல்லாம் வெளியில நின்னே கடவுளை சேவிச்சுக்கோங்க, கன்னத்துல போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னவங்க தானே நீங்க. இப்போ உங்களுக்கு லூர்து அன்னை தேவையாக இருக்கிறதா? எப்படிப்பட்ட ஒரு அநியாயம் இது! எப்படிப்பட்ட ஒரு அநீதியை நீங்கள் திரும்ப திரும்ப கட்டவிழ்த்து விட்டு கொண்டே இருக்கிறீர்கள். திரும்ப ஆட்டுக்குட்டி சொல்றாரு ஒரு இடத்துல, நான் பத்தாயிரம் பேரை கூட்டிட்டு வருவேங்க, உட்கார்ந்து தர்ணா பண்ணுவேன், யாரால என்ன தடுக்க முடியும்? உடனடியாக பாருங்கள், ஒரு போராட்டத்தை கையில் எடுக்கிறார் அல்லது ஒரு வன்முறைக்கான விதையை கையில் எடுக்கிறார். அந்த இடத்துல நிச்சயமாக ஒரு வன்முறை வெடித்திருக்கும். பத்தாயிரம் பேரை கூட்டிட்டு வந்து தர்ணால உட்கார்ந்து இருந்தாருன்னா திரும்பவும் அட்டென்ஷன் சீக்கிங், இதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கிறதே தவிர மேரி மாதாவுக்கு பக்தி பூர்வமாக உளமாற வந்து மாலை போட்டு வணங்கணுங்கிறதெல்லாம் இல்லை. அது ஒரு போட்டோ எடுக்கணும், அதன் மூலமாக நான் சமநீதியோடு இருக்கிறேன், சமூக பார்வை எனக்கு சரியாக இருக்கிறது, நான் மேரி மாதாவையும் வணங்குவேன், மாரி அன்னையும் வணங்குவேன், மேரி அன்னையும் எனக்கு தெய்வம்தான், மாரி அன்னையும் எனக்கு தெய்வம்தான், மேரி அம்மாவும் தெய்வம்தான், மாரி அம்மாவும் எனக்கு தெய்வம்தான் அப்படின்னு சொல்கின்ற ஒரு சமப்பார்வையை நான் வைத்திருக்கிறேன்னு ஒரு வேஷம் கட்டுறதைத்தான் இவர் திரும்ப திரும்ப செஞ்சிட்டு இருக்கார். எப்படி இவர்களுடைய தலைவர், இவர்களுடைய கட்சியின் தலைவர், இவர்களுடைய கட்சியில் இருக்கின்ற எல்லா தலைவர்களும், குறிப்பாக நம்முடைய ஒன்றிய தலைவர் கிறிஸ்துமஸுக்கும் வாழ்த்து சொல்லுவார், இஸ்லாமியர்களுக்கும் வாழ்த்து சொல்லுவார், இந்து பண்டிகைகளையும் கொண்டாடுவார், இந்து கோயில்களுக்கெல்லாம் போவார், ஆனால் இந்துக்களை கொன்று குவிப்பார் அப்படின்னு இருக்குல்ல, அந்த மாதிரி ஆட்டுக்குட்டியும் அதே டாக்டிக்ஸை தான் ஃபாலோ பண்றாங்க. ஆனால் அங்கே இருக்கின்ற பள்ளிப்பட்டி அந்த இளைஞர்கள் மிகவும் உணர்ச்சி பொங்க உணர்வு பூர்வமாக தங்களுடைய குறைகளை, தங்களுடைய கோரிக்கைகளை, தங்களுடைய உரிமையை நிலைநாட்டினார்கள் என்பது பாராட்டுதலுக்குரியது. இதுல திரும்ப திரும்ப நம்ம சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. மேரி மாதாவுக்கு போய் நீங்கள் மாலை அணிவித்தீர்கள் என்பதனால் உங்கள் மனசில் அந்த கிறிஸ்தவம் சொல்லுகின்ற அந்த மன்னிக்கும் குணம், கிறிஸ்தவம் சொல்லுகின்ற அந்த அன்பு செய்தல், கிறிஸ்தவம் சொல்லுகின்ற அந்த கருணை, இதெல்லாம் இருக்கா? ஒரு நிமிஷம் நின்று நிதானிச்சு அந்த மாலை, மேரி அன்னைக்கு மாலை அணிவித்த அந்த ஒற்றை நொடி நொடியில் கூட நீங்கள் யோசித்திருக்கலாம், இதை அணிவிப்பதற்கு எனக்கு தகுதி இருக்கிறதா? என் மனசில் அந்த கருணை இருக்கிறதா? ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு, எதிர்க்காதே, நீ எதிர்த்து அவர்களை அடிக்காதே என்று உலகத்துக்கு சொல்லிக் கொடுத்த கருணையின் வடிவமான இயேசுவின் கிறிஸ்தவம் உங்களுக்குள் அந்த கருணையை போதிக்கவில்லை, உங்களுக்குள் அந்த கருணையை விதைக்கவில்லை என்னும் போது நீங்கள் அங்கே சென்று மாலை அணிவிக்கிறீர்கள். உங்களுடைய கரம் கரைப்பட்டிருக்கிறது, உங்களுடைய கரம் இரத்த கரையோடு இருக்கிறது. உங்களுடைய கரத்தில் நீங்கள் கொன்று குவித்த அந்த கிறிஸ்தவர்களின் அந்த உடலின் உயிரின் வாசனை ததும்பி இருக்கிறது.
அவர்கள் உயிர் பிரிந்ததல்லவா? அந்த உயிரை கொன்றது நீங்கள் தான் என்பதை உலகம் உரக்க சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதே போன்று மகாத்மாவை கொன்ற அந்த கரைகள் எல்லாம் உங்கள் கரங்களில் ஒட்டி இருக்கின்றன. எப்படி நீங்கள் வந்து கோயில்கள், கிறிஸ்தவ ஆலயங்கள் இதற்குள்ளெல்லாம் நுழைந்து மீண்டும் ஒரு வன்முறையை உருவாக்க பார்க்கிறீர்கள்? பள்ளிப்பட்டி கிராமத்து இளைஞர்கள் கேட்கிறார்கள், மணிப்பூரில் எங்களுடைய கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்ட போது நீங்கள் எங்க போனீங்க அப்படின்னு ஒன்னு ஆட்டுக்குட்டி சொல்றார், அது இரண்டு இனங்களுக்கு உள்ளே நடந்த பிரச்சனை, நீங்கள் திமுகவினரை போல் பேசாதீர்கள், பொருத்தம் இல்லாமல் என்கிறார்.
மத்திய அரசு அவங்களை தடுக்கவும் இல்ல, உயிர் சேதத்தையும் தடுக்கல, கோயில் இடிச்சதையும் தடுக்கல.
சொல்றது இல்லையா, சும்மா இங்க பாருங்க, சம்பந்தமே இல்லாம இங்க பாருங்க, ஒரு அரசியல் கட்சி ஆளு திமுக காரன் பேசுற மாதிரி பேசக்கூடாது.
இந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
நானும் நீங்களும் அண்ணன் தம்பி மாதிரி பேச.
நான் திமுக காரனே கிடையாது.
ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இலங்கை தமிழர்கள் துன்பப்பட்ட போது திமுகவினர் குரல் கொடுக்கவில்லை என்கிறார். இப்போ அவர் அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எல்லாம் எங்க இருந்தாருன்னு தெரியல ஆட்டுக்குட்டி. ஏனென்றால் திமுக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருந்தது. இங்குள்ள தமிழர்கள் தொடர்ந்து இலங்கை தமிழர்களுக்காக, இலங்கை சகோதரர்களுக்காக, இலங்கை சகோதரிகளுக்காக கண்ணீர் வடித்து உரக்க பேசி உலகத்தின் கவனத்தை ஈர்த்தோம் என்பது அவருக்கு தெரியாமல் போனது. ஆட்டுக்குட்டிக்கு தெரியல. ஏன்னா அவர் இந்த உலகத்துல எந்த ஒரு கருத்தியலும் இல்லாம இல்லாத ஒரு மனிதராகத்தானே இருந்திருக்கிறார். அதனால இலங்கையில் இப்படி ஒரு பிரச்சனை, தமிழர்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனைனா ஓ அப்படியா அப்படின்ட்டு நகர்ந்து போயிருப்பார் இவர்தான். ஆனால் இவர் இப்போது சொல்கிறார், திமுகவினரை போல சம்பந்தம் இல்லாமல் பேசாதீர்கள் என்று. எதில் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை? இலங்கை தமிழர்கள் எங்களுடைய தொப்புள் கொடி உறவு, இங்கே இருக்கின்ற பள்ளிப்பட்டி கிராமத்து இளைஞர்களும் எங்களுடைய தொப்புள் கொடி உறவு என்பதையெல்லாம் மறந்துவிட்டு வாய்க்கு வந்ததை பேசிக் கொண்டிருக்கிறார் அண்ணாமலை என்பதை கண்டனத்தோடு நாம் பதிவு செய்தாக வேண்டும். திரும்ப திரும்ப அந்த இளைஞர்கள் பல உரிமை குரலை எழுப்புகிறார்கள், உரிமை சார்ந்த கேள்வியை எழுப்புகிறார்கள். என்ன தகுதியோடு நீங்கள் மேரி அன்னைக்கு மாலை அணிவிக்க வருகிறீர்கள்? வெளியேறு, வெளியேறு, bjp யே வெளியேறு என்று முகத்தில் அறைந்தார் போல் அவர்கள் சொல்கிறார்கள். அந்த இளைஞர்களுக்கு நாம் பாராட்டுதலை தெரிவித்தாக வேண்டும். இந்த உணர்வு நெருப்பு இந்தியா முழுக்க பரவியாக வேண்டும். bjp யினர் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரியாக இருக்கிறார்கள், இஸ்லாமியர்களுக்கும் எதிரியாக இருக்கிறார்கள், இந்துக்களுக்கும் எதிரியாக இருக்கிறார்கள் என்கின்ற புரிதல் பள்ளிப்பட்டி கிராமத்து இளைஞர்களுக்கு வந்திருக்கிறது என்றால் நிச்சயமாக இந்தியாவில் இருக்கின்ற எல்லா கிராமத்து மக்களுக்கும் அது வந்து சேரும், வந்தாயிற்று என்று நம்பலாம். இன்னமும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே? அந்த ஒரு பாடல் இருக்கிறது அல்லவா, எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே? இன்னும் எத்தனை காலத்துக்கு நாங்கள் இந்துக்களின் காவலர்கள், நாங்கள் இந்தியர்களின் காவலர்கள் என்று bjp யினர் பொய் வேடம் போட போகிறார்கள் தெரியவில்லை. இந்த பொய் வேடம் கலைந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய நாடக வசனங்கள் நீர்த்து போய் கொண்டிருக்கின்றன. உங்களுடைய நிகழ்வுகள், நீங்கள் செய்கின்ற செயல்கள் எல்லாமே உலகத்தாரால் கூர்ந்து கவனிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன என்பதை bjp யினர் புரிந்து கொள்ள வேண்டும். R S S, Sangh Parivar, வலதுசாரி புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டில் குழப்பத்தை உண்டாக்கி கொண்டிருக்கின்ற ஆட்டுக்குட்டியும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நேற்று பள்ளிப்பட்டி கிராம இளைஞர்கள் உணர்த்தி இருக்கிறார்கள். மதமாற்றம் செய்து கொண்டால் அதை பெருமை என்று கொண்டாடுகிறீர்கள். ஆனால் அதே இந்து மதத்திலிருந்து இந்த இந்து மதத்தின் கொள்கைகள் பிடிக்காமல் வேறு மதத்திற்கு மதம் மாறுவதை ஏன் தவறு என்று சொல்கிறீர்கள்? மதம் என்பதே மனம் சார்ந்தது. அவரவர் மனதுக்கு உகந்த ஒரு மதத்தை தான் அவரவர்கள் பின்பற்ற முடியும். மதத்தை பின்பற்றவும் செய்யலாம், பின்பற்றாமலும் இருக்கலாம், ஆத்திகமாகவும் இருக்கலாம், நாத்திகமாகவும் இருக்கலாம். அவரவருக்கு பிடித்த தெய்வத்தை, அவரவருக்கு பிடித்த இறையை வணங்குவது, நம்புவது, பின்பற்றுவது இதுதானே இயல்பாக இருக்க முடியும். நீங்கள் கொண்டாடுகின்ற அந்த வைதீகர்களின் மதம் மட்டும் உயர்ந்தது வாழ்க்கையில், இவ்வுலகத்தில் என்று சொல்வதற்கான உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தார்? அதுதான் எங்களுக்கான ஒரே கேள்வி. மதம் என்பது நீங்கள் திணித்து நாங்கள் பின்பற்றுவதல்ல. ராமர் கோயில் கட்டுகிறோம், அங்க வாங்க அங்க வாங்கன்னு ஊர் ஊரா வீடு வீடா ஏறி போய் நீங்கள் கொடுக்கின்ற அந்த அழைப்பிதழும் அலப்பறையும் வெறுப்பை விதைத்து கொண்டிருக்கின்றன. ராமர் மீது கொஞ்சமாவது ஏதாவது பக்தியோ ஒரு அன்போ ஒரு நம்பிக்கையோ இருப்பவர்கள் கூட இது என்ன இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, இப்படி ஒரு அலப்பறை பண்ணிட்டு இருக்காங்கன்ற கேள்வியை முன்வைக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? படிக்காத அந்த இந்தியர்களை வேண்டுமானால் நீங்கள் செம்மறி ஆட்டு கூட்டம் போல் வழி நடத்தலாம். ஆனால் படித்து சிந்திக்க தெரிந்த, சகலத்தையும் சீர்தூக்கி பார்க்க தெரிந்தவர்களை நீங்கள் இப்படி செம்மறி ஆட்டு கூட்டம் போல் நடத்த முடியாது. அவர்கள் திரும்ப எதிர்கேள்வி கேட்கிறார்கள். பிற மதங்களிலிருந்து இந்துவாக தங்களை உணர்ந்து மதமாற்றம் செய்து கொண்டால் அதை கொண்டாடுகின்ற நீங்கள், அதை சிறப்பாக சொல்லுகின்ற நீங்கள், இந்து மதத்திலிருந்து வேறு மதத்துக்கு மாறுபவர்களை ஏன் இழிவாக பேசுகிறீர்கள்? அது எந்த விதத்தில் நியாயம் என்ற ஒற்றை கேள்விக்கு உங்களிடம் பதில் இருக்கிறதா? இருக்காது. ஏனென்றால் நீங்கள் மனசாட்சியை கழற்றி வைத்துவிட்டு எந்த விதமான தர்க்கமும் இல்லாமல், எந்த விதமான விவாதமும் இல்லாமல், எந்த விதமான நேர்மையும் இல்லாமல், அந்த இந்து மதம் சொல்லுகின்ற அந்த அன்பை கூட கடைபிடிக்காமல் இந்து வெறியர்களாக, சனாதனர்களாக, இந்துத்துவர்களாக இருக்கிறீர்கள் என்பது மிகப்பெரிய வெறுப்பை உருவாக்கி கொண்டிருக்கிறது என்கின்ற புரிதல் உங்களுக்கு வந்திருக்க வேண்டும். இந்நேரத்துக்கு வரவில்லை என்றால் இப்போதாவது உணர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய இந்துத்துவா என்பது உங்கள் வைதிகர்களுக்கானது. இந்து மதம் சொல்கின்ற அன்பு, அன்பே சிவம் என்பதுதான் உலகத்துக்கானது என்பதை உலகம் புரிந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதற்கெடுத்தாலும் உடனடியாக ஒரு வன்முறை அல்லது தர்ணா என்பது அந்த இடத்தில் ஒரு பிளவை உருவாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு தான் ஆட்டுக்குட்டி அங்கே போயிருக்கிறார். ஆனால் பள்ளிப்பட்டி கிராமத்து இளைஞர்கள் அந்த பிளவு வராமல், அந்த பிரச்சனை வராமல், ஒரு வன்முறை வராமல் காப்பாற்றி இருக்கிறார்கள் என்றுதான் உரக்க சொல்ல வேண்டும். எனவே பள்ளிப்பட்டி கிராமத்து இளைஞர்களுக்கு வாழ்த்துக்கள். அந்த கிராமத்து இளைஞர்களைப் போல் இந்தியா முழுக்க கிராமத்தில் இருப்பவர்கள், நகரத்தில் இருப்பவர்கள் எல்லோரும் விழிப்புணர்வு பெற்று சர்வாதிகார ஆட்சியை, bjp ஆட்சியை அங்கிருந்து அகற்ற வேண்டும் என்பதுதான் நம்முடைய முதல் குறிக்கோளாக இருக்க வேண்டும். அதற்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் முன்னெடுக்கின்ற அந்த இந்தியா கூட்டணியை நாம் ஜனநாயகத்தின் குரலாக ஒலிக்க வைக்க வேண்டும், ஜெயிக்க வைக்க வேண்டும். அது ஒன்றுதான் பள்ளிப்பட்டி இளைஞர்களே உங்களுக்குமான பொறுப்பு, நம் இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை பேருக்குமான பொறுப்பு. ஆட்டுக்குட்டியை போல், bjp போல் இனிமேலும் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்க நாம் வாய்ப்பை கொடுத்து விடக்கூடாது. நன்றி, வணக்கம்.